Hello மக்களே, welcome to Chennai Astrology YouTube channel. இந்த வீடியோவில் கடகராசிக்கு வருகிற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். First of all, wish you guys a very happy new year twenty twenty four. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள், உங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிளானட்ரி பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். சனி உங்கள் ராசிக்கு எட்டாவது இடமான கும்பமில் உட்காந்துருக்கார். வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் உட்காந்துருக்க போகிறார். உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. குரு உங்கள் ராசிக்கு பத்தாவது இடமான மேஷத்தில் உட்காந்துருக்கார். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். மே மாதம் குரு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். கடைசி எட்டு மாதம் குரு ரிஷபத்தில் தான் இருப்பார். ராகு உங்கள் ராசிக்கு ஒம்போதாவது இடமான மீனத்தில் உட்காந்துருக்கார். அப்படியே ஆப்போசிட்டில் கன்னியில் கேது உட்காந்துருக்கார். அது உங்களுக்கு மூணாவது வீடு. ராகு கேது Peyarchi அக்டோபர் முப்பதாம் தேதி தான் நடந்தது. So these are the planetary placements. Yearly ப்ரிடிக்ஷன்ஸ்னு வரும்போது நம்ம நாலு கிரகத்தை தான் கன்சிடர் பண்ணுவோம். குரு, சனி, ராகு அண்ட் கேது. ஏன்னா இவங்க நாலு பேர் தான் ஒரு ராசியில் ஒரு வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணுவாங்க. அதனால தான் இவங்க நாலு பேரை மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவோம். Let's do the predictions now. First career. ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? உங்களுக்கு அஷ்டம சனி வேறு போயிட்டுருக்கு, பயங்கரமாக பயந்து போயிருக்கீங்க. பட் இருந்தாலும் வேலையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா உங்கள் பத்தாவது அதிபதி குரு பத்தாவது வீட்டிலே உட்காந்துருக்கார். ஏப்ரல் மாதம் வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் உங்கள் பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுவார். பத்தாவது அதிபதி பத்தாவது வீட்டிலே இருக்கார். அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுறார். ஸோ கரியரில் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பள உயர்வு, ப்ரமோஷன், வெளிநாட்டு வாய்ப்பு, இல்லை வேறு ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஆனால் நீங்கள் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். எல்லாருமே ஒரு ஒம்பது மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் இல்லைன்னா பதினாலு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி வரும். ஏன்னா சனி எட்டாவது வீட்டிலேருந்து உங்கள் பத்தாவது வீட்டை பார்க்குறார். ஸோ நீங்கள் உழைச்சாதான் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், சம்பள உயர்வு, awards, rewards, year end bonus, recognition எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பேர், புகழ், பெருமை எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற உழைப்பை போடணும். உங்கள் சுற்றி இருக்கவங்க, உங்கள் டீம்மேட்ஸ், உங்கள் மேனேஜர், உங்கள் சீனியர் மேனேஜர், இந்த மாதிரி எல்லாருக்குமே நீங்கள் பண்ணுற வேலை தெரிய வரும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியாது. வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, ஆறு மணி ஆச்சுன்னா கிளம்பி போயிடுவாங்க, சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் பண்ணுற வேலை வெளில தெரியும். So keep working hard. ஏன்னா அஷ்டம சனி இருக்கனால கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். But keep working hard.
அக்டோபர் வரைக்கும் குருவை ராகு பிடிச்சி வச்சிருந்தார். அதனால் வேலையில் சில பிரச்சனைகள், நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே நவம்பர்லேருந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கே தெரியும் போன டிசம்பரில் என்ன நிலமை, இந்த டிசம்பரில் எப்படி இருக்கீங்கன்னு நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ போக போக உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் குருவும் பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிடுவார். நீங்கள் பண்ணுற வேலையிலேருந்து நிறையா லாபம் வரும். ப்ரொமோஷன், ஹைக்கு, சம்பள உயர்வு, அதாவது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ராகு உங்கள் ஒம்போதாவது வீடான மீனத்துக்கு பயிற்சி ஆகிட்டனால இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வெளிநாடு வாய்ப்புக்கு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ninth house meaning foreign opportunities. So அங்கே ராகு உட்காரும்போது நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பிஸ்னஸ், சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், கடகராசிக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. உங்கள் ஏழாவது அதிபதி எட்டாவது வீட்டில் மறைஞ்சிட்டார். ஸோ டிசம்பர்லேருந்தே, போன டிசம்பர்லேருந்தே உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, பிஸ்னஸில் எவ்வளோ லாஸு, எவ்வளோ கஷ்டப்படுறீங்க நீங்கள், எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் சனி கும்பத்திலே தான் இருக்க போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாக. ஸோ நிலமை பெருசாக ஒன்றும் மாறப்போகிறது இல்லைங்க. ஸோ ஒரு சுமாரான வருஷமாக தான் இருக்க போகுது இந்த வருஷம். ஸோ பெருசாக எதுவும் முதலீடெல்லாம் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சே அப்படியே மேனேஜ் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுலே உங்களுக்கு ப்ராஃபிட் வருதா, வெல் அண்ட் குட், சூப்பர், அதை வச்சே அப்படியே மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இருக்கிறத விட அடுத்த லெவலுக்கு நம்ம பிஸ்னஸை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் பிரச்சனை. நீங்கள் லாஸ்ட்டில் போய் மாட்டிப்பீங்க. நிறையா பேருக்கு, அதாவது நைன்ட்டி பர்சன்ட் மக்களுக்கு பிஸ்னஸ் லாஸில் தான் போயிட்டுருக்கும். ஏன்னா அஷ்டம சனி போயிட்டுருக்கு. கூட்டு தொழில் பண்ணுறீங்க, உங்கள் அப்பாவோட சேர்ந்து அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறீங்க, இல்லை அண்ணன் தம்பியோடு சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க யாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட நிறையா கேள்விகள் கேட்பாங்க, கணக்கு கேட்பாங்க. பிரச்சனை ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இருக்கிற பிஸ்னஸை அப்படியே மேனேஜ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஒரு வருஷம் ஓட்டிடுங்க. அடுத்து ஹெல்த். ஹெல்த் வைஸ் கடகராசிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் பத்தாவது வீட்டில் குரு உக்காந்துருக்கார். பத்தாவது வீட்டில் உட்காந்தபடி அவர் உங்கள் ஆறாவது வீட்டை பார்க்குறார். ஸோ ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்கள் ஹெல்த்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ட் அதுக்கப்புறம் அந்த பார்வை விலகினாலும் சிவியர் பேட் அஃப்ளிக்ஷன் எதுவுமே உங்கள் ஆறாவது வீட்டுக்கு கிடையாது. ஸோ வருஷம் ஃபுல்லாக உங்கள் ஹெல்த் சீராக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ரெகுலராக பண்ணுற எக்ஸசைஸ், வாக்கிங், டயட், ரொட்டீன் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹெல்த் வந்துட்டு சூப்பராக இருக்கும்.
அடுத்து லவ் லைஃப். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட்டு நாலு மாதம் கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. ஏன்னா சனி எட்டாவது வீட்டிலேருந்து உங்கள் அஞ்சாவது வீட்டை பார்க்குறாரு. ஸோ உங்கள் பார்ட்னர்கிட்ட எந்த சண்டை சச்சரவும் வச்சுக்காதீங்க. சண்டை ஏற்பட்டாலும் ஸ்மூத்தாக பேசி அந்த சண்டையை முடிச்சு வச்சுருங்க. ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஃபஸ்ட்டு நாலு மாதம். அடுத்த எட்டு மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஏன்னா குரு பத்தாவது வீட்டிலேருந்து பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆகி உங்கள் அஞ்சாவது வீட்டை பார்ப்பார். ஸோ குரு கடைசி எட்டு மாதத்தில் உங்களை வந்து காப்பாற்றி விட்டுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நாலு மாதம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. And if you are single and looking to get committed, just wait for the first four months to get over. April மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா டைம் சரியில்லை, சனி பார்க்குறாரு அஞ்சாவது வீட்டை. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. நீங்கள் அவசர அவசரமாக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இறங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்படியே கிடைச்சாலும் நிறையா சண்டை சச்சரவெல்லாம் வரும். அவங்கள பற்றி தெரியாமையே நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இறங்கிடுவீங்க. யார் அவங்க, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, எதுவும் விசாரிக்காமல் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இறங்கிடுவீங்க. ஸோ பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்து பணவரவு. பணவரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேஷ் இன்ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்குங்க. பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு நாலு மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சனி உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்த்தாலும் குரு பத்தாவது வீட்டிலேருந்து உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்த்து காப்பாற்றி விட்டுறாரு உங்களை. குரு வந்து உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். ஆனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அந்த பார்வை வந்து விலகிடும். ஏன்னா அவர் பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிடுவார். ஸோ உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்க்க மாட்டார். ஸோ கடைசி எட்டு மாதம், அதாவது மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்து வரைக்கும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கேஷ் க்ரன்ச், அதாவது லிக்விட் கேஷ் உங்கள் கையில் இருக்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். காசு வந்துகிட்டே இருந்தாலும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா செலவு ஆகிட்டே இருக்கும். செலவு வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு அஷ்டம சனி போயிட்டுருக்கனால. ஸோ கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி செலவு பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் சேவ் பண்ண முடியும். அடுத்து கல்வி. தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களுக்கு, அதாவது ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. எந்தவித பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் நல்லா படிப்பீங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. உங்கள் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு, அதாவது பிஜி பிஹெச்டி இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ஓரளவு நல்லாயிருக்கு. ஏன்னா ராகு உங்கள் ஒம்போதாவது இடத்துல உட்காந்துருக்கார். குருவோட வீட்டில் உட்காந்துருந்தாலும் அவர் உங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ண விடாமல் தடுப்பார். உங்களுக்கு ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் ஏதாவது கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் வந்து ஒரு டூர் போகிறது, இல்லை அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்களை ஈடுபட வைப்பார். ஸோ நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற thesis, white paper, research work எல்லாத்தையுமே டைமுக்கு முடிச்சிடலாம். அண்ட் ஃபாரினுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பீரியட். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிரும், வீசாவும் கிடச்சிரும், பேங்க் லோனும் கிடச்சிரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அப்ராட் போய் தாராளமாக படிக்கலாம். அடுத்து மேரேஜ், கல்யாணமான கணவன் மனைவிக்கு இந்த வருஷம் ஒரு சுமாரான வருஷமாக தாங்க இருக்க போது. அஷ்டம சனி போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஏழாவது அதிபதி எட்டாவது வீட்டில் மறைஞ்சிட்டார். உங்களுக்கு தெரியும் உங்கள் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஆல்ரெடி நிறைய பிரச்சனை உங்கள் மேரிட் லைஃப்பில், உங்கள் பார்ட்னரோட. நீங்கள் சொல்கிற பேச்சை அவர் கேட்கவே மாட்றார். நிறைய சண்டை, எப்போ பார்த்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பேசுகிறதே இல்லை. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரியும். இந்த வருஷமும் அப்படி தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக தாங்க இருக்கணும். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏன்னா குரு உங்கள் பதினோராவது வீட்டுக்கு பயிற்சியாகி உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பார். ஸோ இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மே மாதத்துக்கு அப்புறம் கம்மியாயிடும். கல்யாணத்துக்காக பொண்ணு இல்லைன்னா பையன் பார்த்துட்ருக்கீங்க, வீட்டில் வந்து அலையன்ஸ் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா டைம் சுத்தமாக சரியில்லைங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் சுத்தமாக சரியில்லை. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பதினோராவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிடுவார். அங்கேருந்து உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பார். ஸோ உங்கள் சொந்த Jathagam, திருமண பொருத்தம் எல்லாம் ஒத்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணி மே மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணலாம். அது வரைக்கும் டைம் சுத்தமாக சரியில்லைங்க. அடுத்து பயணம், சிறுதூர பயணம். காலையில் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வரவங்க, இல்லை வீக்கெண்ட் வந்து ஒரு ட்ரிப்பு போகலான்னு பிளான் பண்ணுறவங்க சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி, இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்களை பார்க்க நீங்கள் வந்து திருச்சி, மதுரை அந்த மாதிரி போகிறீங்க சென்னையிலேருந்து, இல்லை இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகிறீங்க வீக்கெண்ட் அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வருஷம் ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நெடுந்தூர பயணம், லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், அப்ராடுக்கு போகிறீங்க, டிசம்பர் மாதம் வேறு, வெக்கேஷனுக்காக உங்கள் ஃபேமிலியோட ஒரு வெளிநாட்டுக்கு போகிறீங்க, போகலாமா? தாராளமாக போகலாம். ராகு உங்கள் ஒம்போதாவது வீட்டில் இருக்கார். அவரே உங்களை தூண்டுவார், நீங்கள் வந்து ஃபாரின் ட்ரிப் போ அப்படின்னு சொல்லி. இவ்வளோ நாள் கடுமையாக உழைச்சிட்ட, இல்லைன்னா உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு, ஃபாரின் போய் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ராகுவே தூண்டுவார். ஸோ நீங்களாகவே ஃபாரின் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுவீங்க, தாராளமாக போயிட்டு வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஷ்டம சனி போயிட்டுருக்கனால நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், எஸ்பெஷலி ஏப்ரல் மாதம் வரைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.